என் தங்கப்பிள்ளையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து இந்த வராகி இப்பொழுது உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். சட்டென என்னுடைய பாதத்தை தொடுவது உண்மை என்றால் இன்று செவ்வாய்க்கிழமை இரவுக்குள் நிச்சயமாக உன் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் உடன் வர நினைக்கும் இந்த வராகி என்னுடைய அன்பு என்னாலும் பொய்க்காத அன்பு. உனக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதை எல்லாமும் சரியான நேரம் வரும் பொழுது நான் உன்னிடம் கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதுதான் உண்மை அல்லவா? உன்னோடு உடனிருந்து நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ மனத்தெளிவோடு எப்பொழுதும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கான நன்மைகளை சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு உடனிருந்து எதிலும் உனக்கான நம்பிக்கையை நான் உறுதியோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்காக எதையும் சொல்லித்தர தயாராக இருக்கிறது. இந்த தெய்வம் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் உனக்கென நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றது. சரி, அதை தந்துவிட்டு போக வேண்டியதுதானே, அதை விடுத்து ஏன் பாதத்தை தொடச் சொல்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, எதுவுமே காரணமில்லாமல் இல்லை. பொதுவாக தெய்வத்தின் பாதத்தை தொடுகின்ற நமக்கு மனதிற்குள் தைரியம் பிறக்கும். தெய்வத்தின் பாதத்தை தொடுகின்ற நமக்கு மனதிற்குள் தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமும் நம்மை விட்டு விலகும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாமும் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு ஒவ்வொரு புரிதலையும் சொல்லிக் கொடுக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரம் நீ தெய்வத்தின் பாதத்தை தொட்டு உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாமும் வேறறுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா தன் பாதத்தை தொடச் சொல்லி இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை நீ உணர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எதை கொடுத்திருக்கிறதோ இல்லையோ, இறை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. எதை தந்திருக்கிறதோ இல்லையோ, நமக்கு தெய்வம் உண்டு என்ற ஒரு மனநிறைவை தந்திருக்கிறது. யார் நம்மிடத்தில் இருந்தாலும் இல்லாமல் போனாலும், யார் நமக்கு ஆறுதலை தந்தாலும் தரவில்லை என்றாலும், நம் தெய்வம் நமக்கு அதை கொடுக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சியை அது கொடுத்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் உன்னை துணை நின்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாமும் என் பிள்ளை நீ தெளிவோடு தெரிந்து கொண்டிருந்தாயானால் அப்பொழுதே நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு நடத்தி தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ உன்னிப்பாக கவனித்து பார்த்தாலே அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். நாம் விரும்பிய விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் நமக்கென தராமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது பல உண்மைகள் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. எதுவெல்லாமும் இங்கு மறைக்கப்பட்ட விஷயங்களாக இருந்ததோ இப்பொழுது அது எல்லாமுமே வெளிச்சமாக, வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளை சந்தித்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக முடிந்து இனி உனக்கான விஷயங்கள் அத்தனையும் நடக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா என்கின்ற ஒரு வார்த்தை எத்தனை விஷயங்களை ஒருவருக்கு உணர்த்தும் தெரியுமா? அம்மா என்று சொல்லும் பொழுதே அது தருகின்ற உணர்வை வார்த்தைகளால் யாராலும் இங்கு சொல்லிவிட முடியாது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நாம் எப்பொழுதுமே பிறந்தது முதலே பேச தொடங்கும் பொழுது அம்மா என்று சொல்கின்ற அந்த ஒரு வார்த்தைக்காக அந்த தாயானவள் நமக்காக காத்து கொண்டிருப்பாள். எப்பொழுது இதை சொல்வாய் என்று அவர்கள் தவமாய் தவம் கிடப்பார்கள். என் குழந்தையே, அப்பொழுது அவர்களிடம் நாம் நம் தாயை நேசிப்பதாகச் சொல்கின்றோம். கொஞ்சம் ஒரு பதிமூன்று வயது ஆகும் பொழுது அந்த அம்மா நம்மிடம் பேசும் பொழுது கொஞ்சம் பேசாமல் இரு அம்மா, நீ கொஞ்சம் வாயை மூடு என்று சட்டென்று சொல்லிவிடுகின்றோம். பதினாறு வயது ஆகும் பொழுது உங்கள் வேலை என்ன உண்டோ அதை பாருங்கள், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிடுகின்றோம். பதினெட்டு வயதில் எப்பொழுது இந்த வீட்டை விட்டு வெளியே செல்வோம் என்பது போன்ற எண்ணங்கள் இந்த பிள்ளைகளுக்குள் தோன்றிவிடுகின்றது. இருபத்தி ஐந்து வயதில் அம்மா நீ சொன்னது எல்லாம் சரிதானே என்று யோசிக்க ஆரம்பிக்கிறோம். முப்பது வயது ஆகும் பொழுது அம்மாவை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என்ற ஆசை வரும். நாற்பது வயதில் அம்மா இல்லை என்றால் நமக்கு இனி என்ன ஆகும் என்ற பயம் தொடங்கும். அதாவது நம் அம்மாவிற்கு வயதாகிறதே, நமக்கே நாற்பது வயது, அவர்களுக்கும் வயதாகி கொண்டிருக்கிறதே, அவர்கள் இல்லை என்றால் நம் நிலைமை என்னவாகும் என்ற ஒரு பய உணர்வு இங்கு தொடங்கிவிடும். அறுபது வயதில் அம்மாவினுடைய குரலை ஒரு முறையாவது கேட்டுவிட மாட்டோமா என்ற ஏக்கம் வரும். வயது ஆக ஆகத்தான் நாமும் ஒரு தாயாகவோ தந்தையாகவோ மாறிய பிறகுதான் நம் தாய் தந்தையினுடைய அருமை என்னவென்று நமக்கு தெரியும். அதனால்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் சரிவர புரிந்து கொண்டு நம்மோடு இருக்கின்ற இந்த மனிதர்களை, நம்முடைய உறவுகளை, அதிலும் குறிப்பிட்ட தாய் தந்தையரை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது.
என் குழந்தையே, எப்பொழுதுமே ஓய்வில்லாமல் உழைக்கும் பெற்றோர்களை நாம் மதிக்க வேண்டும். ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் தவறாக நடக்கப் போகிறது என்று உன்னுடைய உள் உணர்வு சொல்கிறது என்று வைத்துக்கொள். ஆனால் அது உண்மை இல்லை. நீயாக அப்படி கூறி ஒரு எதிர்மறை எண்ணத்திற்கு ஒருபோதும் சக்தி கொடுத்து விடாதே. அதாவது உனக்குள் எண்ணம் தானே தோன்றுகிறது. அப்படியானால் உடனே இல்லை, இது இப்படி நடக்காது என்று சொல்லி அந்த எதிர்மறையான எண்ணத்தை நீ முடக்கிவிட வேண்டும். இப்படி நினைத்து விட்டோமே, இப்படி நடக்கப் போகிறதே என்று சொல்லி நீ தேவையில்லாமல் எதை எதையும் யோசித்து கொண்டும் மனம் கலங்கிக் கொண்டும் இருக்கக்கூடாது. எல்லா விஷயங்களுக்கும் நான் வாய்ப்பு தருகிறேன், அதை நினைவில் வைத்துக்கொள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும் நிச்சயமாக. உன் இல்லத்தில் ஏன் தேவையற்ற சிந்தனை? நீயும் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ கேட்டது கிடைக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மட்டும் மாற்றாமல் இரு. எப்பொழுதும் நான் அங்கு செல்கிறேன், அந்த சாமியாரை பார்க்கிறேன், இங்கே ஜாதகத்தை தூக்கி கொண்டு செல்கிறேன், கை ரேகையை பார்க்கிறேன் என்று சொல்லி உன் மனதை போட்டு நீயே குழப்பிக் கொள்ளாதே. நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன்னை தேடி வரக்கூடிய முன்னேற்றம் உனக்கு தெரியும். நீ வாழ்வில் முன்னேறித்தான் செல்வாய், ஒருபோதும் பின்தங்க மாட்டாய் என்பது உன் எண்ணமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உள்ளமுருக உண்மையான பக்தியோடும் அன்போடும் தெய்வத்தை பார்த்து, தெய்வமே, நீ மட்டும் எனக்கு போதும், நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பான ஒன்று, என்னை உன் தொண்டனாக எப்பொழுதும் ஏற்றுக்கொள், பட்டது போதும், இனி எனக்கு துயரம் வேண்டாம், என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொடு, உன் திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு, சகல செல்வ யோகத்தோடு என்னை வாழவை, தீயவற்றை நீக்கி நல்ல தகுதியை எனக்கு கொடு, எல்லா பலன்களும் கிடைக்கச் செய் என்று நாம் தெய்வத்திடம் செல்லும் பொழுது நிச்சயமாக நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வத்தின் அருகில் நின்று உனக்காக பேசும். இது எல்லாமும் உனக்காக நன்மைகளை கொடுக்க உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதுவென்றாலும் நான் உனக்கு சொல்வது உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, அதிகமாக நாம் யார் மீதாவது பாசம் வைத்திருப்போம். அவர்களுக்காக நாம் எல்லா தியாகங்களும் செய்வோம். அவர்கள் சந்தோஷத்திற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எல்லாம் நாம் நினைப்போம். இது உண்மைதானே? இப்படி நம் வாழ்க்கையில் யாராவது ஒருவர் நிச்சயமாக இருப்பார். நமக்காக நாம் எதையுமே செய்ய நினைக்காத பொழுதிலும் கூட இவர்களுக்காக நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் இதன் பலன் உனக்கு என்னவாக இருக்கும் தெரியுமா? நாம் நினைத்தது எல்லாம் என்னவாக மாறும் தெரியுமா? என் குழந்தையே, தியாகங்களை செய்தவர்கள் நிச்சயமாக நம்மை விடவே அவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை நாம் கொடுப்போம். நமக்கு கூட இரண்டாவது இடத்தை கொடுத்துவிட்டு அவர்களுக்கு முதலிடம் கொடுத்திருப்போம். உன்னுடைய மனதில் அந்த நபர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் உன்னுடைய குடும்பத்திற்காகவோ அல்லது உன்னுடைய காதலுக்காகவோ உன்னுடைய நட்பிற்காகவோ நீ இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை அவர்களுக்கு கொடுத்து இந்த இடத்தை நீ தந்திருக்கலாம். எவ்வளவு பெரிய இடம் இது! உன்னை தாண்டி அவர்களை நீ முன்னிறுத்துகிறாய். ஆனால் இப்படி யாருக்காக நீ பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்தாயோ, யாரை இது போன்ற நிலையில் உன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினாயோ, யார் நமக்காக நிற்பார்கள் என்று நீ நினைத்தாயோ, யாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து எல்லாவற்றையும் விட்டுவிட நினைத்தாயோ, அவர்களுக்கு கிடைத்தால் போதும் நமக்கு வேண்டாம் என்று நீ நினைத்தாயோ, அந்த நபர் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால், உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்தினார்கள் என்றால், உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் அந்த நேரம் மிகவும் அதிகமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அந்த வலியை ஒருபொழுதும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. அதனால்தான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் முதலிடத்தை நமக்கு நாம் கொடுத்து வைக்க வேண்டும். நமக்குத்தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நமக்காக முதலில் வாழணும். சுயநலவாதியாக இருக்கலாம், அது தவறு கிடையாது. நம்முடைய சுயநலம் மற்றவர்களை பாதிக்காமல் இருக்கும் வரை அந்த சுயநலம் எப்பொழுதுமே தவறு கிடையாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, மகிழ்ச்சியை மற்றவர்களிடம் தேடுவதை விட்டுவிட்டு உன்னை நீயே மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இதுவும் ஒரே ஒரு வழி என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் இதை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தாயா அல்லது தெரிந்தே இருந்தாயா என்பது அல்ல. இனிமேலாவது இதையெல்லாமும் புரிந்து கொள். சுயநலமாகவும் இருக்க கற்றுக்கொள். நம்முடைய சுயநலத்தினால் யாருக்கும் எந்த துன்பங்களும் இல்லாமல் இருந்தால் போதும். மற்றபடி எல்லாமுமே தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை தரும். தானாகவே உனக்கான புரிதலை எல்லாமும் அது சரியாகவே கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, தேவையான ஒன்றை எப்பொழுதும் நாம் கவனமாக உணர்ந்து பெற்றுக்கொண்டோமானால் அதன் பலன் வாழ்க்கை முழுமைக்கும் நம்மை தொடர்ந்து வரும்.
ஒரு உண்மையை சொல்லவா? வாழ்க்கை என்றால் என்னவென்ற உண்மை புரியும் பொழுது யாரிடத்திலும் ஆடம்பரம் இருக்காது, ஆணவம் இருக்காது, நான் என்ற செருக்கு இருக்காது. இன்று நாம் எதையெல்லாம் பெரிதாய் நினைக்கிறோமோ அதுவெல்லாம் ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையிலேயே இருக்காது. இவ்வளவுதான் வாழ்க்கை. அது உன்னுடைய எண்ணத்திலேயே இருக்காது. இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை என்பதனை முதலில் புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்களும் நொடிகளும் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தும் அத்தனை ஆச்சரியங்களும் உன்னை நன்மையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை தேடி தேடி அலைந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட முடியாமல் என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் விஷயங்களை நீ நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் தெரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. அது போதும். இனி எதற்குமே என் குழந்தை நீ வருந்திவிட வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தவிர்த்து விட வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? ஆனந்தமான ஒரு விஷயத்தை நாம் அடைந்திட வேண்டும் என்று நினைப்பது நமக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டோமானால் நம்மை இந்த வாழ்க்கை நமக்கானவர்களாக நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். நாம் நினைத்தது போல எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தாயின் அரவணைப்போடு தஞ்சை பெரிய கோயிலிருந்து உன்னை தேடி வந்த இந்த தாயின் அன்பை மதித்து என் பாதத்தை தொடுகின்ற என் பிள்ளையானால் நிச்சயமாக இன்று உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ நினைத்ததை எல்லாமும் சாதித்து காட்டுவாய் என்பதனை மறக்காதே. முடியாது என்று நினைத்த விஷயம் கூட இனிமேல் நீ முடித்து வைப்பாய். அதுவும் நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு அதனை நீ முடித்து வைப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் இனி முழுக்க முழுக்க நீ சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்லதுதான் நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொண்டு வாழ வேண்டிய காலம். எவ்வளவு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் கூட அதை எல்லாமும் நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதுதான் எல்லாவற்றிற்குமே ஒரு முழுமையான பலத்தை கொடுக்கிறது. எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்றாலும் அவை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உனக்குள் இருக்கின்ற துணிச்சல், நீ எதிர்கொள்ள நினைக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமும் எப்பொழுதும் உன்னை நன்மைப்படுத்தும். தெய்வத்தின் பாதத்தை தொட்ட பிள்ளை ஒருபொழுதும் வாழ்க்கையில் எதையும் தொலைப்பதில்லை. அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் விட்டு விடுவதில்லை. தேடி வரக்கூடிய எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டவர்கள் தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் தனக்கான வெற்றியை பெறுகின்றவர்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியது தவறு எது என்று யோசிப்பதற்கெல்லாம் இங்கு நேரமில்லை. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வர உன் தாயானவள் பட்டிருக்கின்ற பாடு எத்தனை பெரியது தெரியுமா? ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஏகப்பட்ட சோதனைகள், பிள்ளைகள் வெளியில் சென்று படிக்க முடியாத அவல நிலை, எதை தொட்டாலும் பிரச்சனை என்று சொல்லி இங்கு ஒவ்வொரு கஷ்டங்களும் தொடர்ச்சியாக வரும் பொழுதில் எல்லாம் அந்த இடத்தில் நின்றுதான் நான் உனக்காக பேசியிருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடரும் இந்த காயங்களும் துன்பங்களும் ஒன்றுமில்லாமல் போகட்டும். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும் என்பதுதான் உண்மை. கலங்கி நின்று எதையுமே இனி விட்டுவிடக்கூடாது. தயக்கமில்லாமல் எதையுமே நாம் பெற வேண்டும். எதையுமே நாம் நல்லபடியாக சிந்திக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்து உன்னை வாழ வைப்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதையே உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் வருகின்ற காலம் உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சரியான ஒன்றை தெளிவாக நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரங்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும். எந்த இடத்தில் என்னை நம்பினாயோ, எந்த இடத்தில் என் அன்பை புரிந்து கொண்டாயோ, அந்த இடத்தில் உன் வெற்றியையும் நீ கவனமாக புரிந்து கொள்கிறாய் என்பதனை மறக்காதே. யாரையும் நம்பி என் பிள்ளை எதையுமே நீ தொலைக்க வேண்டாம். இனி உனக்கென நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
ஆசைப்பட்டது போலவே இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் மேலும் பல நன்மைகளை நிச்சயமாக கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் பல வெற்றிகளையும் பல மாற்றங்களையும் நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்ல நேரம் நல்ல நாள் இந்த செவ்வாய்க்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும் என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட ஒருபொழுதும் எண்ணுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லபடியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை நீ சுற்றி இருக்கின்ற தேவையற்ற மனிதர்களின் வார்த்தைகளை கேட்டு தொலைக்காமல் தெய்வத்தின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் நமக்கு கிடைப்பதை நினைத்து சந்தோஷப்படு. இதைவிட பேரதிர்ஷ்டம் வேறென்ன இருக்கிறது என் பிள்ளைக்கு? என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.